Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel.
என்னடா எடுத்தது சுற்றியெல்லாம் காமிக்கிறேன்னு பார்க்காதீங்க. நம்ம 160 ருபீஸ் ஷாப்போட
லாஸ்ட் பார்ட் தான் இந்த வீடியோ. அதுதான் வந்து ஸ்டார்டிங் இருக்கிற சுத்தியில், அப்புறம் வந்து இந்த கிரில் சிக்கன் வந்து மேக் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து காமிச்சிட்ருக்கிறேன். அதுக்கடுத்து நம்ம சிலிண்டர் இது பண்ணுற ஸ்டாண்டுமே வந்து அங்கே இருந்தது. அப்புறம் வந்து சல்லடை இருந்தது, மாவு சலிக்கிற சல்லடை ஸ்டீலில் இருந்தது. சாப்பிங் போர்டுமே இருந்தது. உட்டன் சாப்பிங் போர்டுமே வந்து 160 தான். கிட்ஸுங்களுக்கான டாய்ஸ் செக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது வேறு அங்கே தான் இருக்குது பக்கத்தில். அங்கே போய் நம்ம வந்து வீடியோ மட்டும் எடுக்க மாட்டோம், நம்மளுக்குமே வந்து வாங்கணும்னு தோணிடும் ஏதாவது டாய்ஸ் நல்லா இருந்தால். கிட்ஸுங்களுக்கான டாய்ஸுமே இருந்தது, சாஃப்ட் டாய்ஸும் இருந்தது, பில்டிங் பிளாக்ஸு, அப்புறம் வந்து அந்த பேட்டு, இந்த மாதிரி டாய்ஸுமே வந்து நிறையா இருந்தது. ஹெலிகாப்டர், டாய் ஹெலிகாப்டர் இருந்தது. அப்புறம் ரிமோட் கண்ட்ரோல் காருமே வந்து இருந்தது. கிரிக்கெட் பேட்டு பிளாஸ்டிக்கில் உள்ளது இருந்தது. சைலஃபோன் இருந்தது. இந்த டாக்டர் செட்டு இருந்தது. கிச்சன் செட்டும் இருந்தது. இதில் நிறைய திங்ஸ் இருக்கும். அதனால் நீங்கள் கூப்பிட்டு வரையில பார்த்து கூப்பிட்டு வரணும், இல்லாட்டி பசங்க ஃபுல் திங்ஸும் எடுத்துருவாங்க. பட்ஜெட் லிஸ்ட், நம்ம ஒரு பட்ஜெட் லிஸ்ட் வச்சுருந்தோன்னா அவங்க ஒரு பட்ஜெட்டுக்கு வச்சுருவாங்க. அண்ட் நிறையா இருந்தது 160ன்றது. நீங்கள் இந்த 160 ஷாப்பில் வந்து விசிட் பண்ணிங்களான்றதை மறக்காமல் சொல்லுங்கள். இங்கே நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க, ப்ராடக்ட் எப்படி இருக்குன்றதும் உங்களுடைய கமெண்ட்டை வந்து ஃபீட்பேக்காக கொடுங்க. எந்த மாதிரி இருந்தது, ப்ராடக்ட் குவாலிட்டி எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ThaniOruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய திங்ஸ் இருந்தது. நிறைய திங்ஸ் நம்மளுக்கு வாங்குறதுக்கே கன்ஃபியூஸ் ஆகும். டாய்ஸ் மட்டும் இல்லை, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நம்ம இங்கே செக் பண்ணிக்கிறலாம். செக் பண்ணி பார்த்துட்டே வாங்குங்க. ஏன்னா அவங்க வந்து ரிட்டன் வந்து இல்லைன்னு போட்டிருந்தாங்க, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதே மாதிரி எந்த பொருள் எடுத்தாலும் 116 போட்டிருந்தாங்க. அதுக்கடுத்து இது வந்து இந்த சோலார் லைட்டு, ரீசார்ஜபிள் ஃபேனு. எப்போவுமே இப்போ இந்த 160 ஷாப்பில் இது வந்து மேண்டரியாக வந்து இருக்கிறது இதுதான், சோலார் லைட்டு, ரீசார்ஜபிள் ஃபேனு. அதுக்கடுத்து இந்த வேக்கம் கிளீனர் வந்து நம்ம லாஸ்ட்டாக போன ஷாப்லேயுமே வந்து வேக்கம் கிளீனர் வந்து இருந்தது. இங்கேயுமே வந்து வேக்கம் கிளீனர் வச்சுருந்தாங்க. வேக்கம் கிளீனர் மட்டும் இல்லை, இந்த குட்டி ஃபேனுமே வந்து இருந்தது. நிறைய வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த இதில் வந்து இந்த எலக்ட்ரானிக்ஸ் கேஜெட் ஐட்டம்ஸ்லாம் வந்து இந்த ஷாப் வந்து எங்கே இருக்குன்னா நம்ம புதூர் காய்கறி அங்காடி ஆப்போசிட்டில் வந்து இருக்குது. நம்ம வந்து இதுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து இருக்குது. நம்ம வந்து ஈஸியாக வந்து விசிட் பண்ணிக்கலாம். மெயின்லேயே தான் இருக்குது.
ஆனால் இந்த சம்மருக்கு செம்ம சேலாக தாங்க இருக்கும். எல்லாமே 160 கிடைக்கல. பாக்ஸஸ்மே வந்து அவைலபிள் இருந்தது. ஒரு சூப்பரான பாக்ஸ் இருந்தது. ஆனால் அதை வாங்கி கொடுத்தா பசங்க விளையாட தான் செய்வாங்க, நிறையா விளையாடுவாங்க. அதையுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த ஹேர் ட்ரையர் இருந்தது. அதுக்கடுத்து எல்சிடி பேனல் வந்து இருந்தது. இந்த எல்சிடி பேனலுமே வந்து 160 தான். இது வந்து நல்லா பெருசாக இருந்தது. பெரிய எல்சிடி பேனல் 8 இன்ச் அந்த மாதிரி. அங்கே வந்து ஒர்க் பண்ணுறவங்களே வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட்டு வந்து பண்ணி காமிப்பாங்க, ஆன் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு. அதுதான் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் எல்சிடி பேனல். இதில் வந்து நம்ம எழுதிட்டு அந்த டெலீட் பட்டன் இருக்குல்ல, அது இது பண்ணிட்டோம்னா டெலீட் ஆயிரும். இதெல்லாம் வந்து ரீசார்ஜபிள் லைட்டு, கொடி கயிறு, கேல்குலேட்ரு நிறையா இருந்துச்சு, போய்கிட்டே இருந்தது. அதுக்கடுத்து ஹேர் ஸ்ட்ரைட்னரு, ட்ரிம்மரு, மென்ஸுங்களுக்கான ட்ரிம்மரு எல்லாமே இருந்தது. மக்களுமே ரசித்து வாங்கிக்கிட்டு இருந்தாங்க என்ன திங்ஸ் வாங்கலான்னு. இந்த ட்ராலி வந்து சூப்பராக இருந்தது. இது கிட்ஸுங்களுக்கான ஷாப்பிங் ட்ராலி. நம்மளும் வந்து வச்சு விளையாடலாம். நல்லா வெயிட்டாக இருந்தது அது ஸ்டீலில் இருந்தாலும். அதுக்கடுத்து நிறையா டூல்ஸ் ஐட்டம்ஸுமே வந்து இருந்தது 160க்கு. இந்த எக்ஸ்டென்ஷன் ஒயர் பாக்ஸுமே வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து டூல்ஸுமே வந்து இருந்தது. ஸ்லிப்பர் கலெக்ஷன்ஸுமே வந்து 160க்கு கொஞ்சம் நிறையா கிராண்டாகவும் இருந்தது. கொஞ்சம் நார்மல் செப்பல்ஸும் வந்து 160க்கு வந்து வச்சுருந்தாங்க. அதுவுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. அதுவுமே வந்து சூப்பராக இருந்தது. குட்டி பசங்களுக்கான ஷூவுமே வந்து 160க்கு வந்து இருந்தது. ஷூ கலெக்ஷன்ஸுமே நீங்கள் வந்து பார்க்குறீங்க. வாஷிங் மிஷின் வைப்ரேஷன் பேடுமே வந்து வச்சுருந்தாங்க. இதுவுமே வந்து 160 தான். கிஃப்ட் ஐட்டம்ஸுமே வந்து வச்சுருந்தாங்க. கிஃப்ட் ஐட்டம்ஸு நம்மளுக்கு வந்து ஷீட்டு, கிச்சனில் விரிக்கிற ஷீட்டு, இந்த ஸ்டிக்கர்ஸுமே வந்து இருந்தது. அதோடு வந்து நம்ம மதுரையில் வந்து இப்போ மழையும் பெய்யுது, வெயிலும் அடிக்குது, என்ன ஏதுன்னே சொல்ல முடியாது. வாட்சஸ்மே வந்து இருந்தது. மழை பெஞ்சு வெயில் அடிக்கிறதுனால அம்ப்ரல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து இருந்தது. சின்ன அம்ப்ரல்லாலேருந்து நல்லா பெரிய அம்ப்ரல்லா வரைக்குமே வந்து வச்சுருந்தாங்க. சின்னதாக நம்ம சுருட்டி பேக்குள்ளே வைக்கிறதுலேருந்து பெருசாக நம்ம வந்து நடந்துட்டு போகையில் கொண்டு போகிற அம்ப்ரல்லா வரைக்கும். இந்த படத்துலலாம் தாத்தாங்க வச்சுருக்கிற மாரி ஒரு அம்ப்ரல்லா வச்சுருப்பாங்க தெரியுமா, அந்த மாடல் அம்ப்ரல்லாவுமே வந்து இருக்குது. அதுவுமே வந்து நிறையா வந்து வச்சுருந்தாங்க. அதுவுமே வந்து 160 தான். நல்லா பெரிய அம்ப்ரல்லாவாக இருந்தது. அதுவுமே சூப்பராக இருந்தது. சின்ன சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வச்சுருக்குறாங்க. நல்லாயிருக்கும். ஆனால் அந்த அம்ப்ரல்லா நல்லா வச்சுட்டு நடக்கும்போது சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து சைக்கிள் பம்புமே வந்து வச்சுருந்தாங்க. மேட்டு இருந்தது. மேட்டுமே வந்து கலெக்ஷன்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. பெரிய மேட்லேருந்து சின்ன மேட் வரைக்கும். கர்டன்ஸுமே வந்து வச்சுருந்தாங்க. நம்ம மேட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. மேட்டெல்லாம் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. டஸ்ட்பின்மே வந்து இருந்தது. நிறையா மேட் இருந்தது 160க்கு. அதோட வந்து 160க்கு வந்து சின்ன சின்ன மேட்டாக இருக்கிறது 4 எடுத்தால் 160ன்ற மாரி போட்டிருந்தாங்க. இதெல்லாம் நம்ம முன்னாடி வாசலுக்கு விரிக்கலாம், சூப்பராக இருக்கும்.
நிறைய கலெக்ஷன்ஸுமே வந்து இருந்தது. முன்னாடி வாசலுக்கு விரிக்கிறதுக்கே நிறையா சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. அதேமாதிரி உள்ளக்க கிச்சன் பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுற மாரி மேட்டுமே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. அங்கே எழுதியே உங்களுக்கு வச்சுருப்பாங்க அந்த பீசஸை எந்தெந்த மேட்டு எவ்வளோன்னு சொல்லிட்டு. பெரிய மேட்டாக இருக்கிறது 160, இந்த சின்ன சின்னதாக இருக்கிறது கீழே பீசஸ் ரேஞ்சுக்கு அவங்க வந்து வச்சுருந்தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ThaniOruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த ஆன்டி ஸ்லிப் மேட்டுமே வந்து இருந்தது. இதுவுமே வந்து கலெக்ஷன்ஸ் நிறையா இருந்தது. இதுவுமே வந்து 160 தான்.
இதுதாங்க அந்த பென்சில் பாக்ஸு. இதை வந்து பென் கேஸுன்னு போட்டு வச்சுருந்தாங்க. இதை என்ன பென் கேஸுன்னு வச்சுருக்காங்க, அதுவும் அந்த எல்சிடி பேனலோடன்னு பார்த்தா பாக்ஸ் தாங்க. இதில் பென்சிலு, எரேசர் இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், இதை வந்து மேலே வச்சு இப்படி கிறுக்கி எழுதிக்கிறலாம். இந்த மாதிரி இருந்தது. இதுவுமே 160 தான். அது பசங்களுக்கு வாங்கி கொடுத்தா விளாட ஆரம்பிச்சிருவாங்க ஸ்கூலில். அதுக்கடுத்து நம்ம டாக்கிங் டாமும் இருந்தார். வாட்டர் பாட்டில்ஸு, லஞ்ச் பாக்ஸஸ் இதுவுமே வந்து நிறையா வச்சுருந்தாங்க.